ஐந்து கரத்தனை யானை
முகத்தனை
இந்தியின் இளம்பிறை போலும்
லோம் எயிற்றனை யானை முகத்தனை
ஐந்து கரத்தனை யானை முக இன்று இளம்பிறை போலும் எயிற்றனை
ஒலோம் எயிற்றனை
நந்தி மகந்தனை ஞான
ஞான கொழுந்தினை
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை
ஞான கொழுந்தினை போற்றுகின்றேனே.
புந்தியில் வைத்தடி போற்றுகின்
ஐந்து கரத்தனை யானை முக இன்று இளம்பிறை போலுமே நந்தி மகந்தனை ஞான புந்தியில் வைத்தடி போற்றுகின்ற
யானை முகத்தனை பிறை போலும் எயிற்றனை தனை ஞான கொழுந்தினை தடி போற்றுகின்றேனே.
ஆடும் பரிவில் அணி சேவல
அடி சேர்வலன
ஆடும் வரிவேல் அரிசீர்வலன
அடி சேர்வலன
பாடும் பணியே பணியாய் அருள்வாய்
அடியாயருள்வாய்
பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
யாயருள்வாய்
தேடும் கயமாமுகனே சாடுந்தனியாய் நிஜகோ
நே செருகீர் நைவானி ஜகோதரனே
தேடும் கயமாய் முகனே செல் சாடும் தனியாய்
உங்கனே செருகீர் கயவாணி ஜகோதரனே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய்
உள்ளதாயில்லதாய்
குருவாய் அருள்வாய் உள்ளதா இல்லதா
உள்ளதாயில்லதாய்
மறுவாய் மலராய் மணியாய்
மணியாய் ஒலியாய் மணியாய் ஒலியாய்
மறுவாய் மலராய் மணியாய்
கருவாய் உருவாய் கெதியாய் என் குருவாய் வருவாய் அருள்வாய்.
தியாய் கதியாய் அருவாய் அருள்வாய் குகனே.
கருவாய் உருவாய் கெதியாய் விதி என் குருவாய் வருவாய் அருள்வாய்.
விதியாய் கதியாய் வருவாய் அருள்வாய் குகனே.
பேரன்பு மிக்க பெரியோர்களே,
அருமை தாய்மார்களே,
சின்னம் சிறைவர்களே,
சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் குமரி மாவட்டத்தை சேர்ந்த சுண்டப்பற்றுவிளை கலைமாமணி எஸ் மாலதி வில்லிசை குழுவின் சார்பாக எங்கள்
வாலிப சிங்கங்களே, ஆ
சார்பாக
அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
தெரிவித்துக் கொண்டு
இந்த குலசேகர பட்டணத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஞான முத்தீஸ்வரர் முத்தார் அம்மனுடைய ஆலயத்திலே
அப்படி அப்படி
அருமையாகவே தென்னக வில்லிசை கிராமிய கலைஞர்கள் மறுமலர்ச்சி சங்கம் பதினோராவது ஆண்டு விழா, பழம்பெரும் கலைஞர்களுக்கு பாராட்டு விழா மற்றும் பல நிகழ்ச்சிகள் என முப்பெரும் விழா நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பொன்னான நேரத்திலே
ஆமா.
நல்ல வேளையிலே
அருமையான இந்த மேடையிலே எங்களுக்கு ஒரு வாய்ப்பினை அளித்த அக்கா ஜெயலலிதா அவர்களுக்கும் கலை சுதா அக்கா அவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கும் பெரியோர்களுக்கும் எங்கள் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
சரி அப்படி அப்படி தெரிவித்துக் கொண்டு
இப்போது அரிச்சந்திரன் திரு கதையை அரிச்சந்திரன் சந்திரமதி கல்யாணத்தை இப்போது நாங்கள் வில்லிசை மூலம் நிகழ்த்த வேண்டும் என்று இருக்கின்றோம்.
அப்படி
ஆதவன் மரபில் தோன்றி அயோத்தியாள் அரிச்சந்திரன் தன் கதையை
ஆமா.
அப்படி
வில்லதிலே பிழையின்றி நான் அடியேன் பாடுதற்கு
ஏ
முக்கண்ணனார் தன் மகனாய் அவதரித்து மூலப்பொருள் கணபதிதன் இரு சரணம் காப்புதாமி.
ஆமாம்.
ஏ
இந்திரன் சபையில் முன்னால் இருமுனி வாது கூறே வந்திடும் சோதனைக்கு வாய்மொழி தவறா மன்னல் கந்தவியல் தனக்கு மூத்தி
அப்படி மன்னன்
ஆமா.
கணபதி தன் இரு சரணம் காப்புதாமி.
ஏ
சிவபெருமானின் அடியார்களில் ஒருவனாகிய அரிச்சந்திரனை சோதிக்க துணிந்து விட்டார்.
சரி ஆமா.
அதன்படி இந்திரன் சபையிலே தேவேந்திரன் கேட்ட கேள்விக்கு
சரி
ஆமா.
ஆமா
பதில் கூற முடியாமல் திகைத்தனர்.
அப்படி என்னதான் கேள்வி கேட்டு விட்டார்கள்?
இந்த பூவுலகில் செல் பல் உயிர்களும் எந்தை சத்திய நெறி தவறாத உத்தமன் ஒருவன் உண்டோ என்ற கேள்விதான்.
சரி அதற்கு என்ன சொல்லுகின்றார்?
அதைதான் வள்ளுவர் சொல்லுகின்றார். வாய்மை எனப்படுவதில் யாதெனில் யாதென்றும் அதே வள்ளுவர் தான் மீண்டும் சொல்லுகின்றார்.
தீமை இல்லாத சொல்லல். என்ன சொல்கின்றார்?
எல்லா விளக்கும் விளக்கல்ல,
சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு என்று சொல்கின்றார்.
ஒருவருடைய உடல் தூய்மையடைய வேண்டுமே ஆனால்
அவன் நல்ல நீரிலே கழுகினால் போதும்.
அவனுடைய உள்ளம் தூய்மையடைய வேண்டுமே ஆனால் வாய்மை உள்ளவனாக நீதி உள்ளவனாக வாழ்ந்து காட்டினான் அரிச்சந்திரன்.
என்ன செய்ய வேண்டும்? ஆமா, நேர்மை உள்ளவனாக சரி.
அதாவது ராமன் ஆண்ட நாடுதான் அரிச்சந்திரன் ஆண்ட நாடு.
ஆ சரி.
அவர் ஆண்ட நாடு எவ்வளவு வளமை படைத்த நாடு என்றால் நாடு மிக நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோடை மாலை பொழியும் நாடு, குளிர்ந்த தண்டல் வீசும் நாடு,
எவ்வளவு நல்ல நாடு, புகழும் நாடு, பொழியும் நாடு, வீசும் நாடு,
இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, நல்ல இருவாட்சி மலரும் நாடு.
நாடு நாடு மலரு நாடு கும் நாடு
இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, இங்க இருவாச்சி வளரும் நாடு,
நாடு மலரோ நாடு
மந்தாரை முல்லை ரோஜா அது மனம் பெருகி பூக்கும் நாடு.
முல்லை ரோஜா பூக்கும் நாடு,
கற்புடைய பெண்கள் எல்லாம் களிபரவி வாழும் நாடு.
பெண்கள் எல்லாம் வாழும் நாடு,
அது நாட்டிலேயோ நல்ல நாடு, அது நாட்டிலேயோ நல்ல நாடு, அந்த நாவலர்கள் போற்றும் நாடு.
அடே நாடு நாடு
நாட்டிலையும் நல்ல நாடு, அந்த நாட்டிலையும் நல்ல நாடு, அந்த நாவலர்கள் போற்றும் நாடு,
நல்ல நாடு நல்ல நாடு போற்றும் நாடு.
நாடு மிக நல்ல நாடு, கோடை மழை பொழியும் நாடு.
நாவலர்கள் புகழும் நாடு, குளிர்ந்த தெண்டலானது வீசும் நாடு, களிப்பறவை வாழும் நாடு,
கற்புடைய பெண்கள் எல்லாம் அந்த நாட்டை நீதியோடும் நேர்மையோடும் அரசாட்சி செய்து வருகின்றார் ஹரிச்சந்திரன்.
ஹரிச்சந்திரன் மாமன்னன்.
அவர் எப்படி ஆண்டு வருகிறார் பாருங்கள்.
எப்படி அம்மா?
நீதி தன்னை நெஞ்சில் வைத்து, நீதி தன்னை நெஞ்சில் வைத்து, நேர்மை தன்னை அவர் மனதில் கொண்டு
வைத்து நெஞ்சில் வைத்து
நீதி தன்னை நெஞ்சில் வைத்து, நீதி தன்னை
நெஞ்சில் வைத்து நெஞ்சில் வைத்து
நேர்மை தன்னை அவர் மனதில் கொண்டு
அவர் மனதில் வைத்து
செங்கோலை
ஆ
அந்த செங்கோலை கையில் ஏந்தி
கையில் பிடித்து
கையிலேந்தி
சிறப்புடனே நாட்டை ஆண்டுவார்.
அவர் ஆண்டு வாரார்.
செங்கோலை கையில் ஏந்தி
கையில் பிடித்து அவர் கையில் பிடித்து
கையில் ஏந்தி
சிறப்புடனே அவர் ஆண்டு
அவர் ஆண்டு வாரார்.
நீதி தன்னை நெஞ்சில் வைத்து
நேர்மை தன்னை அவர் மனதில் கொண்டு பொன் நாட்டு மக்களாக.
தன்னாட்டு மக்களை நேசித்து அரசாட்சி செய்து வர
ஆமா
சரி,
பக்கத்திலே மந்திரி சத்தியகீர்த்தி இருக்க அந்த மந்திரி பார்த்து சொல்லுகிறார், மந்திரி, நமது வாழைப்பல பூத்ததுவா,
ஆமா, என்ன சொல்கின்றார்? என்ன மன்னவா?
ஆமா
தேவ பூசை நடந்ததுவா, வாழைப்பல பூத்ததுவா, தேவ பூசை நடந்ததுவா, ஆலயங்கள் திறந்ததுவா, ஆலயங்கள் திறந்தது, அங்கே நஞ்சை புஞ்சை விளைந்தது.
சொல்லக்கா. ஆமம்மா சொல்லம்மா வா எங்கள் திறந்ததுவா ததுவா
ஆலயங்கள் திறந்தது வா, ஆலயங்கள் திறந்தது வா, நஞ்சை புஞ்சை விளைந்தது வா.
ததுவா எங்கள் திறந்ததுவா வா.
மந்திரி, நம்ம நாட்டின் வளமை எப்படி இருக்கின்றது?
என்ன மன்னவா? செல்வ சீரமைப்பாக இருக்கின்றது,
ஆலயங்களில் அருகால பூஜை ஒழுங்காக நடக்கின்றதா?
ஒழுங்காக நடக்கிறது மன்னவா.
இப்படி இருக்கே
ஆமா
ஆமாம்,
கண்ணமாபுரி என்று சொல்லக்கூடிய நாட்டை
சரி,
சரிதா.
சந்திரதையன் ஆண்டு வருகின்ற போது சந்திராதேவி என்ற பெண்ணை திருமணம் செய்து வாழ்ந்து வர அவர்களுக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது.
ஆமா, ஆமா, சரி, ஆமா,
அழகில் சிறந்தவளா இருக்கே அவளுக்கு சந்திரமதி என்று பெயர் சூட்டி வளர்த்தார்.
அழகான பேர் நாமத்தை சூட்டுகின்றார்கள்.
அவளுக்கு பத்து வயது தருணத்திலே ஒரு நாள் இந்த சந்திரமதியானவள் குளிரவி குளித்து விட்டு கூந்தலை வாரி நின்றாள்.
ஆமா, என்ன செய்கின்றாள்?
தன்னுடைய அழகு தன்னை கண்ணாடியில் பார்த்து நின்றாள். அவள் கழுத்தில் ஒரு தாலி ஒன்று,
தாலி
ஒன்று
அவள் தன்னைத்தானே மென்ன கண்டாள்.
ஒன்று
கண்டாள்.
கழுத்தில் ஒரு தாலி ஒன்று
ஒன்று தாலி ஒன்று
தாலி ஒன்று.
தங்கத்தாலே மின்ன கண்டா.
கண்டாள்.
பொதுவாக அழகுடைய பெண்கள் தன்னுடைய அழகை கண்ணாடியில் பார்த்து ரசிக்கிறது வழக்கம்.
அடிக்கடி கண்ணாடியில் பார்ப்பார்கள்.
ஆமா.
கழுத்தில் ஒரு தாலி மின்னுவதைக் கண்டு ஓடோடி வந்தாள்.
தகப்பனிடம் கேட்கின்றாள், மகளே,
அப்பா, என் கழுத்தில் ஒரு தாலி இருக்கின்றது அப்பா.
அப்படி ஒன்றும் இல்லை, என் கண்ணுக்கு தெரியவில்லையே.
கழுத்தில் ஒரு தாலி ஒன்று தான் காண காரணம் என்ன? கழுத்தில் ஒரு தாலி தான் காண காரணம் என்ன?
தாலி ஒன்று காரணம் என்ன
காரணம் என்னவென்று காரணம் என்னவென்று மெய்யுடனே சொல்ல வேணும்.
என்னவென்று
கழுத்தில் ஒரு தாலி ஒன்று தான் காண காரணம்
தாலி ஒன்று காரணம் என்ன?
போடு போடு.
என்ன? கழுத்தில் ஒரு தாலி ஒன்று தான் காண காரணம் என்ன?
தாலி ஒன்று அண காரணம் என்ன?
காரணம் என்னவென்று எனக்கறிய சொல்ல வேணும்.
என்னவென்று சொல்லும் வந்தோ
பாவி நான் செய்ததென்ன? பாவி நான் செய்ததென்ன?
செய்ததென்ன?
மாயமது நான் அறிவி.
பாவி நான் செய்ததென்ன?
செய்ததென்ன நான் அறிவே
மாயமது நான் அறிவேன்.
மணவாளன் கட்டி ஏதோ மாயமாக வந்ததுவோ.
தன்ன
மணவாளம் கட்டியதோ
மணவாளன் கட்டி
எது மாயமாக வந்ததென்ன?
மாயமாக வந்ததுவோ. கழுத்தில் ஒரு தாலி ஒன்று தான் காண காரணம் என்ன?
தாலி ஒன்று காரணம் என்ன?
காரணம் என்னவென்று எனக்கறிய சொல்லுங்கப்பா.
என்னவென்று சொல்லும் ஐயா.
என் கழுத்திலே ஒரு தாலி தெரிகிறது அப்பா.
மகளே சந்திரமதி.
உடனே சந்திரதியன் அழுது புரண்டால்
ஆ சரி,
ஆமா,
அந்த ஆண்டவனை கோரி முறையிட
ஆமா,
சரிதான்.
அப்போது சிவபெருமான் காட்சி கொடுத்தார்.
சரி, என்ன?
சந்திரதையா, நீ கலங்காதே.
ஆ சரி,
என்றைக்கு உன் மகள் தோன்றினாளோ அன்றைக்கு அவள் உடம்பிலே ஒட்டிய தெய்வீக தாலி. இந்த தாலி யார் கண்ணுக்கு தெரிகிறதோ
ஆமா,
ஆமா,
சரி,
அவர்களுக்கு திருமணம் செய்து கொடு என்று சொல்லி தெய்வீக ரகசியமானது வருகின்றது.
ஆகட்டும், சரி.
அசிரிகை மறையே பார்த்தார் சந்திரதியில்.
சரிதான்.
என்ன என்ன?
மந்திரி, என்னுடைய மகள் பருவமடைந்து விட்டாள்.
ஆகையினால் சுயபரம் நடத்த வேண்டும்.
அதனால் பருவம் வந்த சந்திரமதிக்கு திருமணம் செய்ய வேண்டும். பருவம் வந்த சந்திரமதிக்கு நாமல் திருமணம் செய்ய வேண்டும்.
திரமதிக்கு செய்ய வேண்டும்.
இங்கே திருமண மாப்பிள்ளைதான், இங்கே திருமண மாப்பிள்ளைதான், ஏ திடமறிந்து சொல்லுவாய்.
மாப்பிள்ளைதான்
பருவம் வந்த சந்திரமதிக்கு சுயவரம் செய்ய வேண்டும்.
திரமதிக்கு நடத்த வேண்டும்.
பருவம் வந்த சந்திரமதிக்கு சுயமரம் செய்ய வேண்டும்.
போடு.
திருமண மாப்பிள்ளைதான், திருமண மாப்பிள்ளைதான் திடமறிந்து சொல்லவே
லக்கியால் மாப்பிள்ளைதான் வேண்டும்.
என் மகளுக்கு உடனே சுயம்பரம் நடத்த வேண்டும் என்றிருக்க
ஆமா,
ஆகட்டும் என்று எல்லா நாட்டு மன்னர்களுக்கும் ஓலைகள் கொடுத்தார்கள்.
அங்கே யார் வருகிறார் பாருங்கள்.
என்ன
அங்கே நாடு தன்னை பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு
பார்ப்பதற்கு
பார்ப்பதற்கு
அங்கே நல்லவர்கள் பலரும் வந்தார், பலரும் வந்தார்
அங்கே நாடு தன்னை பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு
பார்ப்பதற்கு
பார்ப்பதற்கு.
நல்லவர்கள் பலரும் வந்தா பலரும் வந்தா
உமடா
மன்னனுடைய சபையேதில்லை அந்த மாமுனிவர் வந்து நின்று அந்த மன்னனுடைய முன்பதிலே முன்பதிலே
முன்பதிலே
அவர் சொல்லுவாரா ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை
அர்த்தை
அந்த மன்னருட முன்பதிலே முன்பதிலே
சபையதிலே லே
முன்பதிலே.
அங்கே சொல்லு வாராம் ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை.
ஒரு வார்த்தை
நாங்கள் சுற்றி வந்த நாடுகளில் பல
ஆமா
ஆமா
அயோத்தி நாட்டை ஆண்டு வருகின்றாரே அரிச்சந்திரன், பொய் சொல்லா மன்னர்.
சரி. ஆமா
அவன் உனக்கு மருமகனாக கிடைக்க
சரி.
ஆமா
எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் என்று முனிவர்கள் சொல்ல, அப்போது அங்கே சுயம்பரம் என்று
ஆமா சரி.
ஆமா
ஆமா
எல்லா நாட்டு அரசர்களும் வருகின்றார்கள்.
சரிதான்.
யானை மேலே ஏறி யானை மேலே ஏறி யாழ்ப்பாண தலைவர் வாரார்.
யானை மேலே ஏறி இல்லை வாரார், மேலேறி மேலே ஏறி தலைவர் வாரார்,
யானையின் மேலேறி யானையின் மேலேறி யாழ்ப்பாண தலைவர் வாரா.
அங்கே குதிரையின் மேல் ஏறி அந்த குதிரையின் மேல் கொங்கு நாட்டு மன்னன் வாரார்.
மேலேறி மேலேறி நல்வாரார், ஏறி ஏறி வாரார்.
குதிரையின் மேல் ஏறி குதிரையின் மேல் ஏறி மாட்டு நன்னர் வாரா.
எல்லா மன்னர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா
ஆமா
ஹரிச்சந்திர மன்னன் அங்கே தேர்ல ஏறி ஒரு காளி தேவியை வந்து அடிதொழுகின்றார்.
சரி. ஆமா
அங்கே அடிதொழுது விட்டு திரும்புகின்ற போது
சரி.
ஆமா,
கல் தேரருடைய பார்வைப்பட்டு பொன்தேராக மாறுகிறது.
ஆமா
அப்போது மாகாளி அம்மையிடத்தில் வேண்டுகிற போது மாகாளி அம்மை தோன்றினாள்.
சரி. என்ன சொல்கின்றாள்?
அவளுடைய தோற்றம் எப்படி இருக்கு பாருங்கள்.
எப்படி?
அவள் யானை தோலை ஆடையாக்கி குடல் பிடுங்கி இடையில் கட்டி அவள் கனத்து அவள் உதடு தன்னை அவள் கனத்து நீள தொங்க விட்டு அங்கே நிலமதுர சுழலடிக்க நிலமதுர சுழலடிக்க நீலகண்ட தேவி வந்தாள்.
துணைக்கு
இளமதில் சோலை தண்ணி திரமந்தி சோலை தண்ணி நீலகண்ட தேவி வந்தா.
துணைக்கு
காளிதேவி காட்சி கொடுத்து வர்ணதேவன் மூவாசையும் வறுக்கும் பொருட்டு
சரி.
ஆமா
ஆமா
யார் கண்ணிலே இந்த நீதி நேர்மை வாய்மையோடு எந்த ஒரு மனிதன் வாழ்ந்து வருகிறானோ அவன் கண்ணுக்கு மட்டும் இந்த கல் தேர் பொன் தேராக தெரிந்தால் அதை கொடு என்று சொல்லி மறைந்தார்.
ஆமா ஆமா. ஹரிச்சந்திரா, இப்போது உன்னுடைய கண்ணுக்கு இந்த கல் தேர் பொன் தேராக தெரிந்ததினால் இந்த தேரை நீயே வைத்துக்கொள் என்று சொல்ல
ஆமா
கோடி புண்ணியம்.
ஆமா
காளிதேவி அப்படியே மறைகின்றாள்.
அப்போது வருகின்றான் ஹரிச்சந்திரன்.
சரிதான். ஆமா.
அப்படி
பார்த்தார் அந்த கண்ணோசி மன்னல் ஹரிச்சந்திரன் அழகை கண்டு எழிலவனை மருமகனாக்கி யானும் தவம் செய்தேனோ,
ஆமா. சரி.
வாராள் செய்து
யானும் தவம் செய்தேனோ,
இந்த எழிலவனை மருமகனாக்கி யானும் தவம்
வாராள் செய்து வாராள்
யானும் தவம் செய்தேனோ,
செய்து வாராள்.
கணவனாகி பருவதற்கே கன்னிக்கு தான் தகுதி உண்டோ,
எழிலவனை மருமகனாக்க யானும் தவம்
மருமகனாக்கி தன்னை செய்து வாராள் யாகோ தன்னை செய்து வாராள்.
யானும் தவம் செய்தேனோ,
கணவனாக அமைவதற்கு கன்னிக்கு தான் பாக்கியமோ.
வருவதற்கே தகுதி உண்டோ.
உண்டோ.
இப்படியாக எல்லோரும் அப்படி வரிசையாக அமர்ந்திருக்க
ஆமாம். சரி.
ஆமா
அந்த புறத்திலே
ஆமா.
சரிதான்.
சந்திரமதி அலங்காரம் செய்தார்கள்.
சரி.
மன்னன் சபையிலே வந்து அமர்ந்திருக்க அப்போது சந்திரமதியை அலங்காரம் செய்து மணமேடையில் அழைத்து வருகிறார்கள்.
ஆமா. சரி.
ஆமா.
மணப்பெண்ணை அழைத்து கொண்டு மங்கையர் மணப்பெண்ணை அழைத்து கொண்டு மங்கையர் அங்கே மங்கையர் வந்தார் மங்கையர் வந்தார் மணவரை அருகிலே வந்தார்.
மங்கையர் வந்தார் மங்கையர் வந்தார் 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 நின்றார்.
மணப்பெண்ணை அழைத்து கொண்டு மங்கையர் வந்தா, மணப்பெண்ணை அழைத்து கொண்டு மங்கையர் வந்தா, மங்கையர் வந்தா, மங்கையர் வந்தா, வருகை வந்தா, மணப்பெண்ணை அழைத்து கொண்டு
மங்கையர் வந்தார் கொண்டு மங்கையர் வந்தார் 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 எழுந்தார் கொண்டு மங்கையர் வந்தார்.
இங்கே மங்கையர்கள் ஆயிரம் பேர் வாழ்த்துரைகள் சொல்லியதற்க
மங்கையர்கள் ஆயிரம் பேர் வாழ்த்துரைகள் சொல்லி
வாழ்த்துரைகள் சொல்லி நிற்க
சங்கம் ஒலி தெழுந்து சங்கை கேவி பாடி நின்றார்.
சங்கம் ஒலி தெழும்ப சங்க கவி பாடி நின்றார்.
தங்கை கவி பாடி நின்றார்.
மாப்பிள்ளையும் பெண்ணுமாக மணவரையில் வீற்றிருக்க
மாப்பிள்ளையும் பெண்ணுமாக மணவரையில்
மணவரையில் வீற்றிருக்க
அவர் மணமாலை சூட்டினாரே ஹரிச்சந்திரன்.
திரள்
ஹரிச்சந்திரன்
அவர் மருவிக்கரம் பற்றினாரே சந்திரமதியை.
மணமாலை சூட்டினானே ஹரிச்சந்திரன்,
அரே ஹரிச்சந்திரல் ஹரிச்சந்திரல்
மருவிக்காரம் போற்றினானே சந்திரமதி.
சந்திரமதியை
அப்போது அரிச்சந்திர மன்னன் தெய்வீக ரகசியத்தை அறிந்தார்.
சரி.
ஆமா,
ஆமாம்.
உடனே சந்திரமதிக்கும் அந்த அரிச்சந்திரனுக்கும் திருமணத்தை முடித்து வைத்தார்கள்.
சரிதா.
அப்படி
குலசை முத்தார் அம்மனுடைய ஒரு சீர் இதோ நாங்கள் பாடி எங்கள் வில்லிசையை நிறைவு செய்கிறோம்.
ஆகட்டும்.
முத்து மாலை உலகை இழந்தாள் மூன்று முகம் கொண்ட தாயார்.
முத்து மாலை உலக இழந்தால் மூன்று முகம் கொண்ட
நான் மூன்று முகம் கொண்ட தாயாள்,
முத்து மாலை உலகிழந்தாள் மூன்று முகம் கொண்ட தாயார்.
முத்து மாலை உலக இழந்தால் மூன்று முகம் கொண்ட தாயார்.
மூன்று முகம் கொண்ட தாயாள்,
முப்புடகி பேச்சு அம்மை முப்படைக்கு வந்த வேளு.
மூப்புடைய பேச்சி அம்மை பூப்படைக்கு வந்த வேளோ
படைக்கு வந்தவளும்
சித்தூரி துத்திரித்து சித்தூரி காத்த வேளு.
முத்தூரை தூத்தரித்து
சித்தோரை காத்தவளும்
பூதத்தின் மேல் ஏறிக்கொண்டு அம்மை சாதிக்கின்ற நாச்சியார்.
யாரோ
பூதத்தின் மேல் ஏறிக்கொண்டு சாதிக்கின்ற நாச்சியாரோ.
யாரோ
உலகம் தழுகி வர உலகெல்லாம் தாளுடனே
உலகம் தளி வரும் உலகளந்தாளுடனே
உலகள தாளுடனே
புலவர் புகழுகின்ற பெரிய மாதாவுடனே
புலவர் புகழுகின்ற பெரிய மாதாவுடனே
இந்த பெரிய மாதாவுடனே
அலட்டி பழக்கமிடு மலட்டாட்டு பூஜைக்காரி.
அண்ணன் மேலே மேலே வரும் அழகாட்டு பூஜைக்காரி.
மலட்டாட்டு பூசைக்காரே
அன்ன பிள்ளை போலே வரும் சின்ன பிள்ளை மாதாவும்.
அண்ணன் பிள்ளை மேலே வரும் சின்ன பிள்ளை மாதா.
வரும் சின்ன பிள்ளை மாதாவோ
காசிவடை காசி ஊரை காத்தரித்த மகமாயி.
காசி வட காசியூரை காத்தரித்த மகமாயி
இவரே காத்தரித்த மகமாயி
இணைக்காரியாய் இருக்கும் அனல்காரி அம்மனோடு
ஈனக்காரி ஆயிருக்கும் அனல்காரி அம்மனோடு
இருக்க அனல்காரி அம்மனோடு
முத்துரத்தை காத்தரித்து கைப்பிரம்பு காரியவள்.
முப்புறத்தை காத்தரித்த கைப்பிரம்பு காரியோடு
கைப்பெரும்பு காரியவள்
மூலிக்கு பொன் ஓலை காரி முப்புராதி மாதாவு.
மூளைக்குன்னு ஓலை காரி முப்புராதி மாதாவும்
அடிவு பூடாதே மாதாவோ
நபி உலகிழந்தால் சொன்ன பொழுவேதானு.
இந்த இந்த உலகளந்தால்
வேயாளும்.
இப்படியாக முத்தார் அம்மை தேரில் ஏறினாளே.
ஆ.
ஆ.